நீலகிரி மாவட்டத்தில் நடைபெற்று வரும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வினை மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. அருணா நேரில் ஆய்வு. நீலகிரி மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு நாற்பத்தி ஒரு மையங்களில் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தேர்வில் இரண்டாயிரத்தி எட்நூத்தி இருபது மாணவர்கள் மற்றும் மூன்றாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு என மொத்தம் ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டு பெரும் மேல்நிலை முதலாம் ஆண்டு தேர்வில் மூன்றாயிரத்தி இருபத்தி நான்கு மாணவர்கள் மற்றும் மாணவர்கள் மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒரு மாணவிகள் என மொத்தம் ஆறாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஐந்து பேர் தேர்வு எழுதுகின்றனர். மேல்நிலை தேர்வு பணிகள் நாற்பத்தி மூன்று முதன்மை கண்காணிப்பாளர்கள், நாற்பத்தி ஒரு துறை அலுவலர்கள், எண்பத்தி இரண்டு அலுவலக பணியாளர்கள், முன்னூத்தி ஐம்பது அறை கண்காணிப்பாளர்கள், வினாத்தாள் கொண்டு செல்ல வழித்தட அலுவலர்கள் பதினைந்து பேர் என மொத்தம் ஐநூத்தி முப்பத்தி ஒரு ஆசிரியர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இடைநிலை தேர்வு மையங்களில் மாணவர்கள் ஒழுங்கீன செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்கும் பொருட்டு பறக்கும் படை உறுப்பினர்கள் எண்பத்தி ஆறு பேர் நியமனம் செய்துள்ளனர். இந்நிலையில் இன்று துவங்கிய பனிரெண்டாம் வகுப்பு மேல்நிலை பொதுத் தேர்வு நடைபெறும் பிரிக்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. அருணா நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். இதில் பள்ளி கல்வித்துறை அலுவலர்கள் உடன் இருந்தனர்.
நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு டுவெல்த் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அந்த டுவெல்த் எக்ஸாம் அண்ட் லெவன்த் டுவெல்த்தில் ஒரு ஃபார்ட்டி ஒன் சென்டர்ஸ் இருக்குது. ஃபார்ட்டி ஒன் சென்டர்ஸில் கிட்டத்தட்ட six thousand one fifty students எழுதுறாங்க. அது மட்டும் இல்லாமல் லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு six thousand four seventy five எழுதுறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு சிக்ஸ்டி சென்டர்ஸில் டென்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுறாங்க. அந்த நம்பர்ஸ் கிட்டத்தட்ட six thousand nine hundred seventy four students எழுதிட்டு இருக்காங்க. இது எல்லாருக்குமே நம்ம வந்து இன்விஜிலேட்டர்ஸ் போட்டிருக்கோம், சீஃப் இன்விஜிலேட்டர்ஸ் போட்டிருக்கோம். அது இல்லாமல் வந்து ஜோனல் ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்கோம். கலெக்டர் லெவலில், தென் சிஇஓ லெவலில், ஆர்டிஓ லெவலில், டிஆர்ஓ லெவலில் எல்லாருமே இன்ஸ்பெக்ஷன் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு thousand two hundred officials involve ஆயிருக்காங்க. ஸோ எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் குழந்தைகள் நல்லபடியாக எழுதுவாங்க அப்படின்றத நம்புறோம்.